வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களை பெங்களூரு விமான பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கைது செய்ய உள்ளதாகவும் இன்று மாலை சென்னைக்கு வர உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பெங்களூரு விமான நிலையத்தில் ஒரு கடிதம் ஒன்று வந்துள்ளது. அதில் விமான நிலையத்தில் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனைவரும் வெளியேற வேண்டும், மேலும் இந்த விபத்தானது தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மருமகள் கிருத்திகா உதயநிதி மற்றும் போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் இவர்களது வழக்கை ரத்து செய்து அவர்களை வெளியிட வேண்டும் என்றும், சிறையிலிருந்து வெளியேற்றினால் மட்டும்தான் இந்த விபத்திலிருந்து பாதுகாப்பு ஏற்படும் என்றும் மேற்கோள் காட்டி பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு மெயில் மூலமாக கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. இதனால் ஒட்டுமொத்த விமான நிலைய அதிகாரிகளும் அதிர்ச்சியடைந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தி சோதனையும் செய்துள்ளார்கள். மேலும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டவாறு எந்த ஒரு குண்டுகளும் அங்கு இல்லாத காரணத்தினால் இது யார் அனுப்பினால், மேலும் திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருந்த ஜாபர் சாதிக் அவர்கள் போதை மருந்து கடத்தல் வழக்கினால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியும் எப்ப வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் என்பதற்கேற்ப விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் தற்பொழுது விமான நிலையத்தில் வெடிகுண்டு விபத்து ஏற்படுமாறு புகார் வந்த நிலையில் இது உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவியே சிக்க வைக்க கூடாது என்பதற்காகவும் போதை மருந்து வழக்கில் உதயநிதியின் மனைவியை சிக்க வைக்க கூடாது என்பதற்காக இந்த புகார் எழுந்திருப்பதாகவும், இதனால் திமுகவின் அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு யாரோ இவ்வாறு செய்திருக்கிறார்கள், இதை விசாரணை செய்வதற்காக உதயநிதி மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்களை விசாரணைக்காக பெங்களூருவிற்கு அழைத்து செல்ல உள்ளதாகவும், விசாரணையின் முடிவில்தான் உதயநிதிக்கும் ஜாபர் சாதிக்குக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதா, போதை மருந்து வழக்கில் இவருக்கும் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளதா என்ற அனைத்து தகவலும் வெளியாகும் என்று விசாரணையின் முடிவில்தான் தெரிய வரும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. ஊருக்கு உபதேசம், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் போதை மருந்து பயன்படுத்தக்கூடாது என்று வெளியிடக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை விற்பனை செய்வது நியாயமா என்ற கேள்விகளும் இங்கு முன்வைக்கப்பட்டு வருகிறது. மங்கை என்ற திரைப்படத்தை இயக்கிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி அவர்கள் அந்த படத்தை தயாரித்தவர் வேறு யாரும் கிடையாது, தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடிய பிரபல போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் உதயநிதி அவர்களது மனைவி நிச்சயம் சிறையில் அடைக்கப்பட்டால் எத்தனை ஆண்டுகள் வழங்க வேண்டும் என்பதை.